மொழியோடு பேசுபவள் எனும் வலையொலி தளம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு நம்முடைய காணொளியில் இளங்கலை மற்றும் இளம் அறிவியல் படிக்கக்கூடிய இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு சமயங்கள், இயக்கங்கள், தமிழ் உறவு என்று ஒரு அலகு இடம்பெற்றுள்ளது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தலைப்புகள் சமயங்கள் சார்ந்து, அதாவது சைவமும் தமிழும், வைணவமும் தமிழும், சமணமும் தமிழும், பௌத்தமும் தமிழும், கிறித்துவமும் தமிழும், இஸ்லாமும் தமிழும், விடுதலை இயக்க தமிழ், திராவிட இயக்கமும் தமிழும் என்று ஏறக்குறைய ஒரு 8 தலைப்புகள் அடங்கிய கட்டுரை தொகுப்பாக இருக்கின்றது. அதில் முதலாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒன்று தான் சைவமும் தமிழும். அந்த சைவமும் தமிழும் என்பதில் என்ன கருத்துக்கள் அடங்கி இருக்குது அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான முறையில் நம்ம அடையாளப்படுத்தி ஈஸியாக மனதில் நிலைநிறுத்துவதற்கு இந்த காணொலி நிச்சயம் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் போயிட்டு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். சைவமும் தமிழும் அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த தமிழ் மொழியில் சமயங்கள் சார்ந்த நிலைப்பாடு எப்படி இருக்குதுன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த தமிழுக்கான அடையாளத்தை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இப்போ மொழியினுடைய சிறப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காதலின் மொழி இத்தாலி, தூதின் மொழி பிரெஞ்சு, வணிகத்தின் மொழி ஆங்கிலம் என்றால் பக்தியின் மொழி தமிழ். அப்போ பக்தியின் மொழி தமிழ் என்பது நம்ம முன்னரே ஒரு வரலாறு தெரிஞ்சு வச்சிருப்போம். சிவபெருமானினுடைய உடுக்கையிலிருந்து ஒரு புறம் உடுக்கையின் ஒரு புறம் வடமொழியும் மறுபுறம் தென்மொழியுமான தமிழும் தோன்றியது. வடமொழி பாணினிக்கு சொந்தம், தமிழ் மொழி அகத்தியருக்கு சொந்தம். இப்படியெல்லாம் நம்ம ஒரு வரலாறை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாருங்க, தமிழ் என்பது பக்தியின் மொழி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பக்திங்கிறது தான் நம்ம சைவம் வைணவம். அதிலே போய் பார்த்தீங்கன்னா அகச்சமயம் புறச்சமயம் அப்படின்னு எல்லாம் சொல்றோம். எது அகச்சமயம் எது புறச்சமயம்னா, நம்ம தமிழகத்துக்குள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சமயங்களை எல்லாம் நம்ம அகச்சமயம்னு சொல்றோம். பிற மாநிலங்களை சேர்ந்து இருக்கக்கூடிய சமயங்களை எல்லாம் புறச்சமயங்கள்னு சொல்றோம். அப்பதான் அகச்சமயம் எதெல்லாம் புறச்சமயம்னு பார்த்துடலாமா? இங்க பாருங்க, சைவம் வைணவம் இதை வந்து நம்ம அகச்சமயம்னு சொல்றோம். சமணம், பௌத்தம், கிறித்துவம், இஸ்லாம் இதெல்லாம் நம்ம புறச்சமயம். அப்போ இந்த சமயங்களே அகம் என்றும் புறம் என்றும் எப்படி நமக்கு சங்க இலக்கியங்கள்ல வந்து அக இலக்கியங்கள் புற இலக்கியங்கள்னு இருக்குதோ, அதே போலதான் சமயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அகச்சமயங்கள், புறச்சமயங்கள் என்று இரண்டு இருக்கிறது. இதை நீங்க நல்லா அடையாளப்படுத்திக்கணும், எது அகச்சமயம் எது புறச்சமயம் என்பதை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சமயங்களினுடைய சிறப்புகள் என்ன? இந்த மதங்கள் எல்லாமே எதற்காக படைக்கப்பட்டது? மதம்னா கொள்கை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. எதற்கானது இந்த மதங்கள் எல்லாம், இந்த சமயங்கள் எல்லாம் எதற்கானது? சமயத்தினுடைய சிறப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனை எல்லா சமயங்களும், அது அகச்சமயமாக இருந்தாலும் சரி அல்லது புறச்சமயமாக இருந்தாலும் சரி, மனித மனங்களை பண்படுத்துவதற்கு, பக்குவப்படுத்துவதற்கு, நல்வழிப்படுத்துவதற்கு தான் சமயங்கள் இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை தான் அழகா நம்ம கேரள ஆன்மீகவாதி சொல்லுவார் நாராயணகுரு என்பவர், மதம் எதுவானாலும் மனிதன் நல்லாகணும். மதம் ஏதாவது இருந்துட்டு போட்டோம், ஆனா மனிதன் என்னவா இருக்கணும், நல்லவனாய் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த கேரள ஆன்மீக குருவினுடைய அந்த ஒரு ஒற்றை மேற்கோள் வரி இந்த மதத்தினுடைய சமயங்களினுடைய சிறப்பை வலியுறுத்துகிறது. அதே போல ஒவ்வொருவரையும் நல்லிணக்கம் உடையவர்களாக மாற்றுவதற்கு நம்மளுடைய சமயங்கள், மதங்கள் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. எனக்கு இந்த சமயங்கள் குறித்து பேசுகின்ற பொழுது ஒரு சில வருடங்களுக்கு முன்பு படித்த கவிக்கோ அப்துல் ரகுமானுடைய குருடர்களின் யானை அப்படிங்கிற ஒரு சின்ன பகுதி எனக்கு நினைவுக்கு வந்தது. அதில் எப்படி இருக்குன்னா, இந்த மதம் சார்ந்து என்னுடைய மதம்தான் உயர்ந்தது என்று எவர் ஒருவர் கூறுகிறார்களோ அவர்கள் எதை போன்றது, யாரை போன்றவர்கள் அப்படின்னா குருடன் கண்ட யானையை போன்றவர்கள் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இதுக்குள்ள முடிச்சிருப்பாரு. என்ன இதனுடைய புரிதல் அப்படின்னா, ஒரு கண்ணு தெரியாத குருடன் யானையை பிடிச்சு பார்த்து அப்படியே தடவி பார்த்து வாலை பிடிச்சு பார்த்து யானையினுடைய வால் துடைப்பம் போன்றது. அதுக்கப்புறம் காலை அப்படியே பிடிச்சு பார்த்து காலினுடைய அடிப்பகுதிக்கு போயிட்டு யானையினுடைய கால் உரல் போன்றது. உடம்பையெல்லாம் தொட்டு பார்த்துட்டு அது முதுகுடைய இது அகன்று காணப்படும், அதனால யானையுடைய உடம்பு முரம் போன்றது. இப்படி அவன் தெரிந்தவற்றில் இருந்து தெரியாத ஒன்றை உற்று நோக்கி சொல்லிட்டு இருப்பான். அது போலதான் சமயங்களை என்னுடைய சமயம்தான் உயர்ந்தது, என்னுடைய சமயம்தான் மிகப்பெரிய கருத்துக்களை உள்ளடக்கியது என்று பறைசாற்றுகின்றவர்கள் குருடரை கண்ட யானைக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, எந்த ஒரு சமயத்தையுமே முழுமையாக உள்வாங்குகின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது, அது குரானாக இருந்தாலும் சரி, பைபிளாக இருந்தாலும் சரி, பகவத்கீதையாக இருந்தாலும் சரி, முழுவதுமாக வாசித்து விட்டு பார்த்தால் நமக்கு ஒன்று புரியும். எந்த மதங்களையுமே அவதூறான கருத்துக்களையோ, மனித வாழ்க்கைக்கு தேவையில்லாத கருத்துக்களையோ, ஊறு விளைவிக்கக்கூடிய கருத்துக்களையோ எந்த மதங்களிலுமே கூறியிருக்க முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் எப்படி இந்த மதம்தான் உயர்ந்தது என்று சொல்ல முடியும்? எல்லா மதங்களுமே மனித மனங்களை நல்வழிப்படுத்துகிற, பண்படுத்துகிற கருத்துக்களை கொண்டதுதான்.
நம்மளுடைய பைபிள்ல எடுத்துக்கிட்டா கூட ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்றுதான் கூற செய்தியை நம்ம கேட்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல எல்லா மதங்கள்லுமே பகவத்கீதையாக இருந்தாலும் சரி, குரானாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற மதங்களினுடைய நூல்களிலும் சரி, எல்லாவற்றிலுமே நல்ல கருத்துக்கள் தான் இருக்கின்ற பொழுது நாம் எப்படி பிற மதத்தை தாழ்ந்தது என்று ஒருபோதும் கூற முடியாது இல்லையா? அப்படி கூறினால் எதற்கு சமம் என்றால் குருடன் கண்ட யானைக்கு சமம் என்று நாம் புரிதல் எடுத்துக்கொள்ள முடிகிறது. அடுத்தது இந்த சைவத்தினுடைய சிறப்பை நம்ம கட்டாயம் சொல்லணும். சைவம் வந்து பார்த்தீங்கன்னா தொன்மையான சமயங்கள்ல மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு சமயம் சைவ சமயம் இல்லையா? அதே போல சைவ சமயத்தினுடைய முழு முதற் கடவுள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சங்க காலம் முதலே தமிழ் வழிபாட்டுல சிவன் வந்து இடம்பெற்றதாக நம்ம பார்க்க முடியுது. முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு சொல்லிட்டு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் அப்படின்னு நம்ம முச்சங்க வரலாறை படிக்கும்போது சங்க காலத்திலே சிவபெருமான் வந்து வீற்றிருந்தார் அப்படின்னெல்லாம் நம்ம வரலாற்றின் அடிப்படையில பார்க்குறோம். அதனால தமிழருடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய சிவன் வந்து சங்க காலம் முதலே இடம்பெற்றுள்ளார். இது எல்லாமே சைவத்திற்குரிய சிறப்புகளாக நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து இந்த சிவபெருமானுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்ன? சைவ சமயத்தினுடைய முழு முதற் கடவுளாக தொழக்கூடியவர் சிவன். இந்த சிவனுக்கு என்னெல்லாம் வேறு பெயர்கள் இருக்கு? இந்த இடம் நமக்கு ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா சிவபெருமானுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு கூட கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த இடத்த நம்ம ரொம்ப முக்கியமா பார்த்துக்கலாம். என்னென்ன பேர் இருக்கு? கணிச்சியோன், சலதாரி, ஆலமர் செல்வன், முக்கட் செல்வன், கரைமிடற்று அண்ணல், காரி உண்டி கடவுள், அர்த்தநாரீஸ்வரன் என்று இப்படியெல்லாம் இவருக்கு ஒவ்வொரு பல பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய ஒரு சிறப்போடு இருக்கக்கூடியவர் தான் நம்ம முழு முதற் சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளான சிவபெருமான். கணிச்சியோன்னு பேர் பாருங்க, சலதாரி, ஆலமர் செல்வன், அர்த்தநாரீஸ்வரன், கரைமிடற்றன், முக்கட் செல்வன், அதே போல காரி உண்டி கடவுள், இப்படி பல பெயர்களால் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பு பெற்றவர் தான். மேலும் இவர் இன்னும் கொஞ்சம் நம்ம அடையாளம் கண்டு கொள்ளணும் சிவன் அப்படின்னு பார்க்கும்போது பிறவாயாக்கை பெரியோன் அப்படின்னு ஒற்றை வரியில இவரை நம்ம அடையாளம் கண்டு கொள்ளலாம். இவருக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அதனாலதான் பிறவா யாக்கை பெரியோன் என்று அழைக்கக்கூடிய ஒரு சிறப்பிடத்தை பெற்றிருக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். இப்போ இந்த கடவுளை பற்றி சொல்லும்போது தான் உங்களுக்கும் இந்த கருத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த காடு, கடவுளுக்கு நம்ம ஆங்கிலத்தில் காட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த காடுன்னு சொல்லி ஏன் ஆங்கிலத்தில் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத விளக்குறதுக்காகவே நான் ஒரு சின்ன காணொளி போட்டிருக்கேன். அதை போயிட்டு நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். அதாவது காடுன்னா நான் இங்கே மேலோட்டமாக சொல்லிட்டு போயிடுறேன். G for generator, O for operator, D for destroy. அதாவது நம்ம தமிழ் கடவுள்களை வந்து காக்கும் கடவுள், ஆக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றா நம்ம சொல்கிறோம். பிரம்மன், திருமால், சிவன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில் அழிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன். டெஸ்ட்ராய்னா அழித்தல் இல்லையா? அப்போ சிவன் வந்து அழிக்கும் கடவுளாக இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த கடவுள்களின் வரலாற்றை பற்றி நாம் எதன் வழியாக தெரிந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைவத்தின் வழியாகவும், சைவ தொகுப்பின் வழியாகவும், வைணவ தொகுப்பின் வழியாகவும் நாம் அறிந்து கொள்ள முடியும். அதாவது சைவ தொகுப்பு என்பது சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்டு படைக்கப்பட்ட சமய இலக்கியங்கள். வைணவம் என்பது திருமாலை முழுமுதற் கடவுளாக கொண்டு படைக்கப்பட்ட சமய இலக்கியங்கள். இது ரெண்டுமே நம்ம அடுத்தடுத்த காணொலியில தொடர்ச்சியா பார்க்க போறோம். இப்ப சிவபெருமானுடைய வரலாற்றை, அதாவது முழு முதல் கடவுளாக சைவ சமயத்தில் போற்றி வழிபடக்கூடிய அந்த சிவபெருமானுடைய காரி உந்தி கடவுளுடைய வரலாற்றை தமிழர்கள், அதாவது சைவ பெரியவர்கள் வந்து தமிழோடு பாடல்கள் பாடி இவருடைய வரலாற்றை வந்து தொகுத்து வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்ம என்ன பேர் சொல்றோம் அப்படின்னா சைவ பெரியவர்கள் அப்படின்னு சொல்றோம். அப்படி பாடி தொகுக்கப்பட்ட அந்த திருமுறைகள் வந்து மொத்தம் 12 இருக்குது. அதை தான் நம்ம 12 திருமுறைகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த 12 திருமுறைகள்ல முதல் 3 திருமுறையை பாடியவர் யாரு, அடுத்த 3 திருமுறையை பாடியவர் யாரு, 7ஆம் திருமுறை, 8ஆம் திருமுறை, 9, 10, 11ஆம், 12ஆம், இப்படி இந்த 12 திருமுறைகளையும் பாடியவர்களுடைய வரலாற்றை அடுத்த காணொளியில் நாம் விரிவாக பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜெ. ஜெயசித்ரா. நன்றி, வணக்கம்.